வணக்கம் வணக்கம். நாராயணுக்கு மனைவியாக லட்சுமி என்று சீரு சிப்பம் தினந்தோறும் என் சாமி பார்ப்போம். சுவாமி சுவாமி
சாமி என்னையும் வாழ்த்துக்கள் சாமி.
வாழ்க வாழ்க கண்ணே லட்சுமி,
சாமி ஒரு வர மடக்குது பையன்.
நீ வாழ்க வாழ்க.
ஆஹா, ஒயின் ஷாப் 160 அது ஒரு 10 ரூபா வாங்குறாங்க ஐயா.
கலை அதற்கு அடியேன் ஒன்றும் செய்ய முடியாது. காலம் வரும்போது அவர்களை என்
ஒரு 100 ரூபாய் எடுத்தா 100 ரூபா எடுத்தா போதாங்க.
கைகளால் கொள்வேன். புறப்படு கண்ணே லட்சுமி, உன்னை பார்க்கின்ற நேரம்
சுவாமி. பார்க்கின்ற நேரம்
எனக்கு எப்படி இருக்கின்றது தெரியுமா?
எப்படி இருக்கு சுவாமி?
ஐயா எப்படி கீதா?
நான் போட்டுக்கிற வேஷம் மகாலட்சுமி வேஷம் போயிடு. நான் வில்ல வேஷம் ஆடும்போது வாங்கலாம். அப்ப வரைக்கும் நான் எங்கன்னா தெரியுமா?
அப்போ அடிப்பீங்க.
கண்ணே லட்சுமி, உன்னை பார்க்கின்ற நேரம் அன்றலர்ந்த தாமரை போல் இருக்கின்றார்.
சுவாமி, பார்க்கின்ற நேரம் அப்படியேங்க சுவாமி.
எப்படி இருக்கின்றார்? அன்றலர்ந்த தாமரை போல் இருக்கின்றார். அன்று பாற்கடலை கடைந்து தேவர்கள் மூவர்கள் கிண்ண கிம்புர சித்தி வித்யாதரன் என்று சொல்லக்கூடிய அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து பாற்கடலை கடைந்து அந்த பாற்கடலை இருந்து உன்னை எனக்கு கொடுத்தார்களே, அன்று பார்த்தேனே முகம், அந்த முகம் இப்பொழுதும் ஜொலிக்கின்றது.
கடைசி சேர்ந்து
உன்னை பார்க்கின்ற நேரம் எப்படி இருக்கின்றது தெரியுமா?
எப்படி இருக்கு சாமி?
திருப்பார் கடலில் ஒரு மேடையிட்டு நான் வாழ்ந்திருப்போம். கடலில் ஒரு மேடையிட்டு நான் வாழ்ந்திருப்போம். இனி காண இல்லை.
சுவாமி.
இரு பொன் மலரில் ஒன்று என் மலராய் மனம் கொல்ல வந்தேன்.
இது பொன் மனதில் உன் மனதை நான் சொல்ல வந்தேன் உனக்காக.
இரு பொன் மலரில் ஒன்றை என் மலராய் மனம் கொல்ல வந்தேன். மனம் போலே உன்னை
காதலின் காதல் பண்பாடினா கண்ணோடு ஒருத்தி வந்தார், நெஞ்சோடு ஒருத்தி வந்தார். ஆ ஓ ஓ.
பார்க்க பார்க்க இலவசமாக இருக்கின்றது. என் பார்ப்புகள் போற்று மகாலட்சுமியே
சுவாமி, சாமி, பார்க்கும் பொழுது என்னோட உள்ளமில் எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கிறது? எப்படி இருக்குது? வா இந்த பக்கம்.
ஏய், யாரா இவன் தெரியுமா?
ஐயாவே யாருங்க சொன்னாலும் தெரியும்.
அவன் மூஞ்ச பத்தியா?
கரி மூஞ்சி,
நான் கேட்க வேண்டிய கேள்வியை
பாச பாச பூச்சி பத்தி மூஞ்சி.
பாசு பூச்சி மூஞ்சி.
அவன் கேட்குறான். ஏய், நீ யாரு, எந்த நாடு, என்ன காரணத்திற்காக இங்கே வந்திருக்கின்றாய்? ஏண்டா உனக்கு வேலை வெட்டியே கிடையாதா?
சிரிக்காதே சிரிக்காதே,
ஏன் வந்தாய், எதற்காக வந்தாய், என்ன காரணத்திற்கு வந்தாய்? இப்பொழுது நீ நொந்தாய்.
ஏய்,
நாங்க உதவாயும் போறதுக்கு வந்துக்கிறோம்.
ஓரமா இரு, பாத்துக்கிறேன்.
நானே எதற்காக வந்திருக்கின்றேன், நான் யாரு வந்திருக்கின்றேன் அப்படின்னே தெரியவில்லை உனக்கு.
பாத்துக்கிறேன்ப்பா. ஏன் பூரா மூட்டு வண்டி இலவசமா கட்சா ஓட்டி போறது.
நல்லா ஓட்டும் நான் வண்டி.
போடாப்பா, நம்ம வண்டி யாருன்னா ஓட்டிட்டு போறாங்க,
ஆஹா, அது
ஏய், வாடா.
பாத்துக்கிறேன்.
வாடா
ஏய் போட
வாடா.
வாடா உள்ளன்ற வாடா
வாடா, டேய்.
எல்லாம் போத்தீங்களா?
அவனோட இருப்பான், எவ்வளவு தூரம் டேய்,
வாடா. என்ன பாவம் போட்டாலும் நஷ்டம்.
சோத்துக்கு தான் லாகினி அவன்கிட்ட வத வாங்கிட்டு வரேன். ஏய், நான் யார் என்று புரியவில்லை, எதற்காக வந்திருப்பது என்று தெரியவில்லை.
இதை சிகரெட் பெட்டர்.
ஏய் போடா உள்ள ஒத்துவோம்.
ஏய், ஆகாய கோட்டை ஆளக்கூடிய ஆகாய சூரன் எதற்காக வந்திருக்கிறேன் என்று தெரியுமா?
பாய். ஓஹோ, ஆஹா, ஆ,
சிவனிடம் வரம் பெற்று விட்டோம், வலிமை பெற்று விட்டோம்.
ஓஹோ ஓஹோ,
உங்க தேவர் கூட்டமே எங்களுக்கு அடிமை.
ஆ, ஆஹா.
அனைவரும் இருப்பது எங்க தெரியுமா?
எங்க இருக்காங்க?
எங்க ஆகாய கோட்டையிலே பாதாள சிறையில் இருக்காங்க.
இப்போ எதுக்கு வந்துக்கிற?
உன்னை தான் மட்டும் விட்டு வச்சிருக்கிறேன்.
ஆஹா,
நீ ஒன்றுதான் மேகத்துல மறைஞ்சு போடுற மாயவன் மதுசூதவன் சொல்றாங்க.
ஆ.
ஆகையினால் உன்னை தேடி கண்டுபிடித்து உன்னையும் சிறையில் தான் வைக்க போகிறேன்.
டேய் ஏய், தான் என்று கர்வம் பிடித்த தருக்கனே,
ஏய், ஆஹா, ஏய்,
தான் என்று கர்வம் பிடித்த தருக்கனே, தான் என்று கர்வம் பிடித்த தருக்கனே, ஆணவம் கொண்டிட்ட அரக்கனே, டேய், யார்கிட்ட யார் மோதுவது?
நானு அடடே, ஏய், ஆஹா,
என்று வரும் என்று வரும் என்று எண்ணி இருந்த நாளை, டேய், என்று வரும் என்று வரும் என்று எண்ணி இருந்த நாளை, சீச்சி, அதற்கு இன்றுதான் வந்ததடா வேலை.
ஆஹா, ஆ, நாளை வேலை
உனக்கோ இல்லையடா மூளை, உனக்கோ இல்லையடா மூளை.
இலக்கு. ஆஹா,
உயிர் மீது ஆசை இருந்தால் பிடித்து விடு என் காலை, இல்லையேல் கொடுத்து விடுவேன் எம ஓலை.
ஆ, ஏய், நிறுத்துடா,
டேய், நில்றா நில்றா நில்றா, எதிர்த்து நில்லட்டா,
பாட்டு வாங்க.
எதிர்த்து நில்லடா,
எதிர்த்து நில்லட்டா, அந்த இட்டு படுத்த அந்த சராசரம் ஈரேழு 14 உலகம், இந்த ஈரேழு 14 உலகத்தையும் நீ ஆட்டி வைத்தாலும் சரி, அடக்கி இருந்தாலும் சரி, என்னிடம் செருக்கு கொண்டவன் செந்நீரை கொட்டவன், செருக்கு கொண்டவன் செந்நீரை கொட்டவன் அடக்கிய முன்னால் ஒடுக்கிறேன்.
ஆ ஆஹா, உலகத்திலேயும் ஆ ஆ ஆ உனக்கா? ஏய், அட பழுத்தைக்காரா, உன்னுடைய பாதம் பணியை குடும்பனா
ஆஹா,
அதே காலில் இரு இரு, காலில் உயணுமா?
இந்த சூரன். ஆமாண்டா, பாதம் பணிய.
நாங்க காலில் உய மாட்டோம். இப்ப சொல்லு, பாதத்துல உயிர்
வாழ்க வாழ்க வாழ்க, மங்களம் உண்டாகட்டும்.
உன்னுடைய பாதத்தை வணங்கக்கூடியவன் அல்ல இந்த ஆகாய சூரன். ஆனால் வந்திருப்பது எதனால் என்று யார் என்று தெரியாத பேசுகிறாய்.
சொல்லு.
டேய், உனக்கு திறமை இருந்தால், வீரம் இருந்தால்,
ஆஹா ஆஹா
எங்களை அடிச்சு பார்.
விவேகம் இருந்தால், ஆற்றல் இருந்தால், அறிவு இருந்தால், நீ சரியாக ஆண் மகனாக இருந்தால் உன் வாளை எடுத்து என்னோட போர் செய்து என்னை ஜெயித்து விட்டாயானால் நீ தான் அந்த ஆண் மகன்.
ஆஹா ஆ சபா சபா. ஆஹா,
டேய், உனக்கு எதற்காக நான் வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு வந்துக்கிற?
அதை சிந்தனை செய்யும் உனக்கு அந்த மூட்டன் காசு தரேன். இந்த இரு உன் சித்திர புத்தி எனக்கட்டா, உன் சித்திர புத்தி எனக்கட்டா, உன் பத்தினியை விட்டு எனக்கட்டா, உன் சித்திர புத்தி எனக்கட்டா, உன் பத்தினியை விட்டு எனக்கட்டா. அதை சிந்தனை, அதை சிந்தனை, அதை சிந்தனை செய்யும் உனக்கு அந்த மூட்டன் காசு.
சிங்கத்தை பார்த்து சிறுநரி ஊளை இடுவதை போல் இருக்கின்றது. சிங்கத்தை பார்த்து சிறுநரி ஊளை இடுவது போல் இருக்கின்றது உன்னுடைய பேச்சு.
என்ன வார்த்தை?
சீச்சி சீச்சி, என் காலை பிடித்தால் போச்சு, இல்லையே அடக்கி விட்டு உந்தன் மூச்சு. டேய், என்னை பார்த்து உனக்கு பலம் இருக்கிறதா என்று கேட்கின்றாய்.
டேய்,
நான் யார் தெரியுமா?
யாரா எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன் தெரியுமா? எப்பேற்பட்ட வார்த்தை என்னிடம் நீ பேசுகிறாய்? ஆஹா, இது ஆண்டவ பேச்சு. ஆஹா, இது ஆண்டவ பேச்சு.
சரி விடு.
டேய், அது அப்படி இல்லடா.
டேய், இதுவரை சிறுவரற்று, அது அப்படி இல்ல.
அப்படி இல்லதான் போச்சு. டேய், ஆ
இதுவரை சிறுவரற்று மோகனா, இதுவரை சிறுவரற்று,
ஆ
இதுவரை சிறுவரற்று உன்னை என்னவோ என்னை பார்க்க.
ஆ என்ன
இதுவரை சிறுவரற்று உன்னை என்னவோ என்னை பார்க்க.
சிறுவன்?
வெறுகவன் எனது கோபம், வெறுகவன் எனது கோபம், இதற்குள்ளார் வினையுங்கே.
ஆஹா, உனது கோபம்.
நரி எதைக்காக ஜெயித்தே, நரி எதைக்காக ஜெயித்த நையாண்டி தனமும் செய்தான். உன் கதி கதை என்ன செய்வேன்? இந்த கதை கொண்டடிப்பேன் பாரா.
ஏய்,
அஞ்சிடாத சிங்கம் நானடா,
ஆஹா,
அஞ்சாத சிங்கம் நானடா,
என்னை கொஞ்சினாலும் விடுவது இல்லடா. அடா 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 அடடா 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 அடடா.
ஏய், எத்தனை அடா போடுறான் பாருடா, எத்தனை அடா போடுறான்.
என்னை கொஞ்சினாலும் விடுவது இல்லடா.
அஞ்சிடாத சிங்கம் நானடா.
அது மட்டுமா?
ஆ
போகட்டு உனது வீர போக்கிரிய தாக்கினேன்,
ஆஹா,
போகட்டு உனது வீர போக்கிரிய தாக்கினேன், போக்கு தாக்கி இந்த நேரம் நாக்கிறேன்.
வீரன், ஏய், நீ என்னையா எத்தனை அடா போட்டு நான் கூப்பிடுறேன் என்ன?
ஆமா.
நீ யார், நான் யார் என்று தெரியவில்லை. நான் யாரு? சிங்கம், நான் சிங்கம்.
அஞ்சிடாத சிங்கம்.
யாரு? உயிரை எப்பேற்பட்ட வந்திருப்பது சிங்கம் என்று தெரியாமல் அலட்டி கொண்டு பேசுகிறான் முட்டாள்.
நாய் சிறு பூச்சியே, நாய் சிறு பூச்சியே, இது என் தாய் திரு நாடு, இது என் தாய் திரு நாடு.
ஏய், ஆஹா, நாடு
சீச்சி உனக்கு இங்கு இல்லையடா வீடு.
இது அதற்கு
கையிலே கொடுப்பேன் ஓடு, சென்று அடைவாய் சுடுகாடு.
எதற்கு எனக்கு
எடுப்பேன் இரு கரங்களில் ஆயிரம்
ஆ.
எடுப்பேன், படை முடிப்பேன், வில் எடுப்பேன்.
எடுப்பேன், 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 இரு அஸ்திர பாவங்களை உண்டலில் ஆழ்த்திடவே. எடுப்பேன், எடுப்பேன், பகை
ஏய்,
எடுப்பேன், பகை விடுப்பேன், பகை விடுப்பேன், உன்னை எடுப்பேன். இரு கரங்களில்
ஏய், என் உயிரை நீ எடுப்ப.
நம்ம உயிரை எடுப்பானா? ஆ உள்ளமா?
சரி, ஊழத்தன மானம் மிரட்டல், ஊழத்தன மானம் மிரட்டல், ஊழத்தன மானம் மிரட்டல். உனக்காக உன் கை திறமையை காட்ட ஏய்,
ஓய்.
உன்னுடைய ஊழல் மிரட்டலுக்கு மாறா நான் பயப்படுவேன். வந்திருப்பது சிங்கம் என்று தெரியாமல் ஆணவத்துடன் அகராதியாக பேசிக் கொண்டிருக்கிறாய். அழிய போன காலம். டேய், அணைய போகும் விளக்கு இப்படி தான் பிரகாசமாக எரியும்.
அப்படி என்றால்
பார்ப்போம் வாடா.
எத்தனை அரக்கர்கள் தெரியுமா? ராவண, கும்பகர்ண, இத்தனை பேரும் பார்த்தான்.
என்னுடைய தாயாதி, என்னுடைய தாயாதி.
அத்தனை பேரும் என் கையில எப்படி அழிந்தா தெரியுமா?
ஏய்,
இதோ என் கைகளில் இருக்கின்றது இந்த சக்கராயத்தினுடைய வல்லமை என்ன தெரியுமாடா? இந்த சக்கராயத்தை ஏவினேன் என்றால் உன்னுடைய சிரத்தை அறுத்து மறுபடியும் என் கைகளிலே வந்து சேரக்கூடிய வல்லமை பொருந்தது. நம்பிக்கை எடுப்பேன் என் சக்கரம்,
ஓஹோய்,
நான் எடுப்பேன் என் சக்கரம்,
பாத்து.
நான் எடுப்பேன் என் சக்கரம், விடுப்பேன் இக்கணம்.
ஆஹா.
எடுப்பேன் சக்கரம், விடுப்பேன் இக்கணம். பாரடா வல்லமை தனை உன் சிரமறுக்க, பாரடா வல்லமை தனை உன் சிரமறக்க ஏவுகின்றேன் சக்கராயுதம். ஆஹா, என்னடா இது? சிரத்தை எஸ்டரா எஸ்டியா வச்சியா? ஏய், இலக்கை தேடி வந்து விட்டில் பூச்சி உயிரோடதை போல இருந்தது உன்னுடைய பேச்சு. தப்பித்து ஓடிவிட்டாய். இதனால் பிழைத்தது உன் மூச்சு. இந்த சக்கராயத்துடைய வல்லமை ஏவினேன் என்றால் சிரத்தை அறுத்து மறுபடியும் உன் கைகளை வந்து சேரக்கூடிய தப்பித்து ஓடிவிட்டாய். எங்கு சென்றாலும் விடுவதில்லை. வரட்டா.